ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு கமெண்ட் பார்த்தேங்க. ஆட்டு மந்த கூட்டத்தில் மாற்றி அமைத்த ஒரு குரலாம் பார்வான். பார் வந்து மாற்றி அமைத்த குரல். மற்றவங்க அந்த Bigg Boss வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஆட்டு மந்தைங்களா? என்ன ஒரு பெரிய கமெண்ட்ல, சூப்பர் கமெண்ட்ல. பார்வை வந்து இவ்வளோ மெச்சுறாங்க, பார்வை வந்து இவ்வளோ பாசிட்டிவாக பார்க்குறாங்க. பார்வை இவ்வளோ பாசிட்டிவாக பார்க்குறவங்களா இருக்கிறாங்களா? பார்வைன்னா அவ்வளோ பாசிட்டிவாக இந்த கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஆட்டு மந்தையில மாற்றி ஒரே குரலாம். ஆட்டு மந்தையில குரூப்ல இல்லாம இவங்க தனியா விளையாடினாங்களாம். கரெக்டு, நான் ஒத்துக்கிறேங்க. உண்மையா பேசுறவங்க, ஒழுக்கமா விளையாடினவங்க, மாத்தி மாத்தி பேசாதவங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி பேசினவங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணிக்கினவங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட இருந்தவங்களை குழி பறிச்சவங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட இருந்தவங்களே காட்டி கொடுத்தவங்க, இப்படிதான் பார்வதி. ஆனா அந்த ஆட்டு மந்தை இருக்கு இல்லையா, ஒரே குரூப்பு, ஆட்டு மந்தை குரூப்பு, அது வந்து பாத்தீங்கன்னா யாரையும் அழிக்கணும், யாரையும் போட்டு தாக்கணும், யாரையும் குழி பறிக்கணும் அப்படிலாம் யாருமே வேலை செய்யல. அவங்கவுங்களுடைய கேம் விளையாடினாங்க. ஆனா பார்வதி அப்படி கிடையாது. எப்படி அவங்க குரூப்பா இருக்கலாம், எப்படி அவங்க கரெக்டா விளையாடலாம், எப்படி அவங்க நேர்மையா விளையாடலாம், எப்படி அவங்கள வந்து போட்டு தாக்கலாம், எப்படி அவங்கள குழி பறிக்கலாம், அதுக்கு கும்பல் சேர்த்துக்கிறாங்க. இவங்க ஒரு கும்பல். அந்த ஆட்டு மந்தையெல்லாம் இல்லை இவங்க. அது வந்து என்ன மந்தை, அதை பத்தி அவங்க சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். மக்களை நீங்களே சொல்லுங்க, இது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? பார்வதி வந்து ஆட்டு மந்தையில இல்லையா, தனியா விளையாண்டாங்களா, அது தனி குரலா இருந்ததான். நம்மளும் ஒத்துக்கிறோம் தானே மக்களே. அவங்க கேவலமா விளையாண்டாங்க, அவங்க கேவலமா விளையாண்டாங்க, மோசமா விளையாண்டாங்க, யாருமே மதிக்கல. மற்றவங்க விளையாடினதெல்லாம் என்னன்னாக்கா இதுவா விளையாண்டாங்களா, தவறா விளையாண்டாங்களா? யாரெல்லாம் ஒண்ணு சொல்லுங்களேன், தவறா விளையாண்டாங்கன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி தவறா விளையாண்டாங்க, ஆட்டு மந்தைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஆட்டு மந்தையில இருக்கிறவங்க தவறா விளையாண்டாங்கன்னு எடுத்து காட்டு சொல்லுங்க. இன்னும் குரூப்பா இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான், ஒண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. வேற குரூப்பா இருந்தாங்க, அதை ஒண்ணுதான் பெருசா பேசுவாங்க. குரூப்பா விளையாடினாங்க, குரூப்பா விளையாடினாங்க, குரூப்பா விளையாடி என்ன பண்ணாங்க, யாரு குழி பறிச்சாங்க? ஆனா பார்வதியை சொல்லுங்க, இங்க ஒரு பேச்சு பேசுவாங்க, பின்னாடியே போயிட்டு சாண்டாவை பத்தி பேசுவாங்க, பின்னாடியே போயிட்டு திவாகரை பத்தி பேசுவாங்க, பின்னாடியே போயிட்டு கமருதீன் பத்தி தப்பா பேசுவாங்க, பின்னாடி போயிட்டு வினோத்தை பத்தி தப்பா பேசுவாங்க. ஆனா முன்னாடி பாருங்க, அழகா பேசுவாங்க, வாழ்க்கையே பேசுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்டு மந்தையில சேராத குரல், தனி குரல். இப்படிலாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுல இன்னும் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரியல. ஓகே மக்களே, அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.